வணக்கம். கற்பது தமிழ் நிகழ்வில் திங்கள் முதல் வெள்ளி வரை குரலின் குரலோடு இளைய தலைமுறையை தினமும் சந்திக்கிறோம். வள்ளுவர்கிட்ட போய் ஒரு மாணவர் கேட்டார், ரொம்ப கஷ்டமா இருக்குங்க, ஏகப்பட்ட பிரச்சனை வருது, நல்லா படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல மதிப்பெண் வாங்கணும், நல்ல நிலைமைக்கு வரணும்னு நினைச்சா ஏகப்பட்ட கஷ்டம் வருது, என்ன செய்யறதுன்னார். உடனே வள்ளுவர் போய் இந்த நகை வேலை செய்கிறாங்கல்ல அந்த பட்டறைக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்கன்னார். மாணவர் போயிட்டு வந்தார். வள்ளுவர்கிட்ட சொன்னார், நகை வேலை செய்கிறவர்கள் தங்கத்தை சூடு பண்றாங்க, ஆனா தங்கத்தை சூடு பண்ண பண்ண தங்கம் அதனுடைய ஒளி இன்னும் அதிகமாகுது அப்படின்னார். பார்த்துட்டீங்களா? அதே மாதிரிதான் சுடச்சுடரும் பொன்போல் ஒளிவிடும் துன்பம் சுடச்சுட நோக்கிற்பவர்க்கு. சுடச்சுடரும் பொன்போல், சுட சூடாக்க சூடாக்க தங்கம் அதனுடைய ஒளியை அதிகமாக்கிக் கொள்ளும். அதான் புடம் போடுதல்மாங்க. நீங்க நகை வேலை செய்கிறவர்களுடைய அந்த பட்டறையை போய் பாருங்கள். நகையை மட்டும்தான் நம்ம பார்த்துருப்போம். நம்ம நகை போடுகிறவர்களை பார்க்கிற பொழுது, அந்த நகை செய்கிறவர்களை பற்றி யோசித்து பார்க்கிற பொழுது அந்த தங்கத்தினுடைய சிறப்பு என்ன? கவியரசர் கண்ணதாசன் சொல்லுவார், தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் தரத்தினில் குறைவதுண்டோ. ஏன்னா ஆரம்ப காலகட்டத்தில் தங்கத்தில் கொஞ்சம் மண் துகளெல்லாம் இருக்கும், அதெல்லாம் கழுவி தான் தூய்மைப்படுத்துவாங்க. அப்புறம் நெருப்பு, நெருப்பால் சுடுவாங்க தங்கத்தை. நெருப்பால் சுட்டா சாம்பல் தானங்க ஆகும். நெருப்பால் அப்படியே சுட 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 எல்லாமே ஒண்ணுமில்லாம போயிடுமே. காட்டு தீ அப்படியே காட்டையே அழிச்சிருது இல்லையா? அப்போ நெருப்பு என்ன செய்யும்? தங்கத்தை அப்படி செய்ய முடியாது. சுட சுடரும் பொன் போல் ஒளிவிடும் தங்கம் தன்னுடைய ஒளியை சூடுக்கு இணையாக மாற்றி தன்னுடைய ஒளியை அதிகப்படுத்தி கொள்ளும். எப்போ அதை சுட்டா.
அதே மாதிரி துன்பம், துன்பம் அப்படிங்கிறது நெருப்பு. யாருக்கு நெருப்பு? சுட சுட நோக்கிற்பவர்க்கு. நோக்கிற்பவர், நோக்கிற்பவர்னா யாரு? கடுமையாக முயலுகிறவர்கள். நல்லா படிக்கணும், நல்ல வேலைக்கு வரணும், நியாயமா உழைச்சு பெரிய பதவிக்கு வரணும், திறமையை அதிகப்படுத்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறவர்கள் தான் நோக்கிற்பவர்கள். நோன்பு நோக்கிறவர்கள். நோன்பு நோக்கிற பொழுது, ஒரு கொள்கையை கை கொண்டு கடுமையாக உழைக்கிற பொழுது ஆயிரம் சிக்கல் வரும். நோன்புன்னு உடனே நமக்கு ரம்ஜான் நோன்பு வரும். மதிப்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்கள் ரம்ஜான் நோன்பு நோக்கிற பொழுது அதிகாலையில் ஒரே ஒரு வேளை தான் சாப்பிடுவாங்க. அப்புறம் தண்ணி கூட குடிக்க மாட்டாங்க. எவ்வளவு கஷ்டம் நினச்சி பாருங்க, நினச்சி பாருங்க. மூணு வேளை சாப்பிடலைன்னா அவ்வளோதான். இது ஏன் நீ இந்த உயிர் வாழ்க்கை எதுக்கு? மூணு வேளை கூட சாப்பிடலைன்னா எதுக்கு நம்மெல்லாம் இந்த உலகத்தில் இருக்கணுங்கிற மனிதர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஆனால் ரம்ஜான் நோன்பு காலகட்டத்தில் காலையில் சாப்பிட்டா அதுக்கப்புறம் தண்ணி கூட கிடையாது. அதே மாதிரி ஏகாதசி விரதம் இருக்கிறவர்கள் ஒரு நாள் முழுக்க பால் தண்ணீர் மட்டும்தான் சாப்பிடுகிறவர்கள் இருக்கிறார்கள். அப்போ அதெல்லாம் துன்பமாக தானே இருக்கும். அப்புறம் ஏன் அந்த துன்பத்தை விரும்புகிறாங்க? கேட்டு பாருங்க. அப்படியான துன்பத்தை அவர்கள் பெறுவதால் அதனுடைய விளைவு என்னவாக இருக்கிறது? ஒளி அதிகமாகிறது, மெய் உணர்வு அதிகமாகிறது, அவர்களுடைய ஆற்றல் அதிகமாகிறது, மனது கெட்டிப்படுகிறது, உடம்பு சிரமங்களை தாங்குகிற வல்லமையை பெறுகிறது. அதான் அந்த நோன்பினுடைய விரதம் இருக்கிறவருடைய, தவம் இருக்கிறவருடைய ஆற்றல். நம்ம பார்க்கறதுக்கு இப்படியெல்லாம் கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு நினைக்கிறோம். அந்த கஷ்டத்தினுடைய விளைவு ஆரம்பத்தில் எதுவுமே கஷ்டமாகத்தான் இருக்கும். எது ஆரம்பத்திலே கஷ்டமாக இருக்கிறதோ அது முடிவிலே நல்லதை தரும். எது ஆரம்பத்திலே உங்களுடைய ஐம்புலன்களையும், அதாவது உடம்பை, கண்ணை, வாயை, மூக்கை, காதுகளை சந்தோஷப்படுத்துகிறதோ அது கடைசியிலே துன்பத்தை தரும் என்பது நடைமுறை. உணவு இனிப்பு, நாக்கு மேல இனிப்பை வைக்கிற பொழுது எவ்வளவு சுவையாக அது விழுங்குகிறது. அப்படியே உள்ள தூக்கி போடுறது, தொண்டையில கூட படாம நேரா வயிற்றுக்கு போற மாதிரி. ஏன்னா இனிப்பு அவ்வளவு சுவையா இருக்கு. கசப்பு அப்படியே நாக்கு துப்புது வெளியில. பாகற்காய் கசக்கிறது, ஆனால் பாகற்காய் நல்லது. நீரிழிவு நோய் மருத்துவர்களை கேட்டு பாருங்கள், பாகற்காயை அடிக்கடி சாப்பிட வேண்டும் அப்படிங்கிறாங்க. இனிப்பு கண்ணால பார்க்கலாம், தப்பில்லை. தொடலாம், தப்பில்லை. அந்த விரலை மட்டும் நாக்கு மேலே வச்சிடாதீங்கன்னு நீரிழிவு நோய் மருத்துவர்கள் சொல்லுகிறார்கள். ஏன்? இனிப்பு தானே, பிடிச்சது தானே. இனிப்பு அதிகம் சாப்பிட்டால் நீரிழிவு நோய், டயபெட்டிஸ் மெலிட்டஸ். மெலிட்டா, மெலிட்டானா தேனு. நீரிழிவு நோய் வந்தவர்களுடைய சிறுநீர் தேன் மாதிரி இனிக்குமா, அதுதான் மெலிட்டஸ் அப்படிங்கிற. அந்த காலத்துல யாருடைய சிறுநீர் எறும்பு மொய்க்கிறதோ அந்த மனிதருக்கு வியாதி அப்படின்னு கிராமத்துல அந்த காலகட்டத்தில் கண்டுபிடிப்பாங்க. இப்ப வேற, இப்ப மருத்துவம் வளர்ந்து விட்டது. ஆகவே சுட சுட நோக்கிற்பவர்க்கு துன்பம். துன்பம் நல்ல குறிக்கோள் உடையவர்களை, லட்சியம் உடையவர்களை சுடும், கஷ்டப்படுத்தும். ஆனால் அதனுடைய விளைவு சிறப்பானதாக இருக்கும். அதுதான் தவத்தினுடைய சிறப்புன்னு வள்ளுவர் சொன்னார் அந்த மாணவர்கிட்ட. ஏன்னா மாணவருக்கு இன்னொரு சந்தேகம், இப்ப தங்கம் நெருப்புல போட்டோம்னா அப்படியே ஒளி மிகுகிறது, இன்னும் வெளிச்சம் அதிகமாகிறது. இதே ஒரு காகிதம் சாம்பலாகிறது. அப்போ அப்ப மாணவராகிய நீ தங்கம் போல் இருக்க வேண்டும்னு வள்ளுவர் சொன்னார். தங்கம் போல் நீ இருக்க வேண்டும். அப்படி இருக்கணும்னா தவம் செய்வதற்கு உனக்கு அடிப்படை குணம் வந்துவிட்டதுன்னு அர்த்தம். இப்ப தங்கம் போல் ஆகிறதுக்கு என்ன செய்யறது? நம்முடைய மனதில அந்த வெறி இருக்கணும். எதை நோக்கிய வெறி, எதை நோக்கிய ஆர்வம், எதை நோக்கிய தூண்டல் அப்படின்னா சிறந்து விளங்குதல். எந்த துறை உங்களுக்கு பிடித்திருக்கிறதோ அதிலே உச்சத்தை தொடுகிற விழைவு, அதுதான் சிறப்பு. சுடச் சுடரும் பொன்போல் ஒளிவிடும் துன்பம் சுடச் சுட நோக்கிற்பவர்க்கு. நாளை மறுபடியும் கற்பது தமிழ் நிகழ்வில் Kuralin Kuralodu சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.